Chennai வகுப்பறையிலிருந்து சிலிக்கான் பள்ளத்தாக்கை அதிர வைத்தவர், உலகின் செயற்கை நுண்ணறிவு துறையில் புதிய புரட்சியை ஏற்படுத்திய இந்திய வம்சாவளி இளைஞன் அரவிந்த் சீனிவாஸ். இவரை குறித்து தான் இன்றைய காணொளி முழுமையாக இருக்கப் போகின்றது. நீங்கள் நம்ம வலையொலிக்கு வருவது புதியதென்றால் நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். வாருங்கள், காணொளிக்குள் செல்லலாம். கூகுள் குரோம் நிறுவனத்தை விலைக்கு பேச முடியும் என்றால் உங்களால் நம்ப முடிகின்றதா? ஆம், அப்படி ஒரு சம்பவம் நடந்தது. அதை செய்தவர் அரவிந்த் ஸ்ரீனிவாஸ். இவர்தான் Perplexity A I என்ற நிறுவனத்தின் தலைமை நிர்வாக அதிகாரி. வெறும் மூன்று ஆண்டுகளில் உலகத்தின் கவனத்தை ஈர்த்த புதிய சக்தியாக உருவாகியவர் என்றால் உங்களால் நம்ப முடிகின்றதா? நம்பித்தான் ஆக வேண்டும். Chennai வகுப்பறையிலிருந்து உலகத்தின் கண்களுக்கு சென்ற அரவிந்தின் ஆரம்ப சூழ்நிலை எதுவென்று பார்ப்போம். அரவிந்த் சீனிவாஸ் இந்தியாவில் Chennai நகரில் பிறந்தவர். சிறு வயதிலிருந்தே கணிதம், அறிவியல் மீது பேரார்வம் கொண்டிருந்தார். அவர் ஐஐடி மெட்ராஸில் எலக்ட்ரிக்கல் இன்ஜினியரிங் படித்தார். பின்னர் அமெரிக்காவின் பர்கலே பல்கலைக்கழகத்தின் செயற்கை நுண்ணறிவு துறையில் மேல் படிப்பு செய்தார். அங்கு அவர் ஓப்பன் ஏஐ மற்றும் டீப் மைண்ட் போன்ற உலக புகழ்பெற்ற நிறுவனங்களில் பணியாற்றிய அனுபவம் பெற்றிருக்கின்றார். Perplexity A I ஒரு கனவின் தொடக்கமாக இருந்தது. இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு அரவிந்த் மற்றும் சில நண்பர்கள் சேர்ந்து Perplexity A I என்ற நிறுவனத்தை நிறுவினார்கள். அவரின் நோக்கம் மிக தெளிவானது. மக்கள் கூகுளில் தேடுவது போல அல்லாமல் ஏஐ உடனான நேரடி உரையாடல் மூலம் துல்லியமான தகவல்களை பெற வேண்டும். இவ்விதம் பிறந்தது Perplexity A I. மூன்று ஆண்டுகளில் அதன் மதிப்பு டாலர் கணக்கில் பதினெட்டிலிருந்து இருபது பில்லியன் என உயர்ந்தது. அதாவது சுமார் ஒன்று புள்ளி ஐந்து லட்சம் கோடி ரூபாய் இந்திய மதிப்பில் அதை மதிப்பீடு செய்யலாம். இன்றைக்கு Perplexity A I Google சர்ச்சுக்கு நேரடியாக போட்டியாக வளர்ந்து வருகிறது. முப்பத்தி நாலு புள்ளி ஐந்து பில்லியன் ஆஃபர், கூகுள் குரோம் வாங்கும் துணிச்சல் போன்ற செயல்களெல்லாம் நடந்தது. ஆம், இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் உலகம் முழுவதும் தலைப்புச் செய்தியாக ஓடியதுதான் இந்த ஆஃபர். அதாவது Perplexity A I நிறுவனம் கூகுள் குரோமை வாங்க முப்பத்தி நாலு புள்ளி ஐந்து பில்லியன் மதிப்பிலான ஆஃபர் கொடுத்தது. ஆம், உலகம் முழுவதும் மூணு பில்லியனுக்கு மேற்பட்டோர் பயன்படுத்தும் உலாவி வாங்கும் முயற்சி. அரவிந்த் பார்வை உலகம் தேடுவது மட்டும் போதாது, ஏஐ வழியாக புரிந்து கொள்ள வேண்டும் என்பதுதான். அதனால் இணைய உலாவியை முழுமையாக ஏஐ மையமாக மாற்றவே அவர் இந்த முயற்சியை எடுத்துள்ளார். அவரின் பார்வை ஏஐ மையமான எதிர்காலம்தான். அதாவது அரவிந்த் அதை நம்புகிறார். ஏஐ மனிதனை மாற்றாது, ஆனால் ஏஐ கற்றுக்கொண்ட மனிதன்தான் உலகை மாற்றுவான் என்பது அவருடைய ஆணித்தனமான நம்பிக்கையாக இருக்கின்றது. Perplexity A I ChatGPT மற்றும் கூகுள் ஜெமினி ஆகியவற்றிற்கு மாற்றாக உருவாகி வருகிறது. அது தேடல், குரல், படம், உரை அனைத்தும் இணைக்கும் ஒரு தளமாக இருக்கின்றது. அவரின் இலக்கு ஒவ்வொரு மனிதனுக்கும் ஏஐ ஒரு துணையாக இருக்க வேண்டும், மேலாளராக அல்ல என்பதுதான். மேலும் இளைஞர்களுக்கு அவர் மிக முக்கிய அறிவுரையை கொடுத்திருக்கின்றார். இன்றைய காலகட்டத்தில் இளைஞர்கள் தொடர்ச்சியாக சமூக வலைதளங்களில் அடிமைப்பட்டு கிடக்கின்றார்கள் என்பது அவருடைய வாதமாக இருக்கின்றது. ஆகவே அவர் கூறுகின்றார், அரவிந்த் சமூக ஊடகங்களில் ஸ்க்ரோலிங்கில் நேரம் செலவிடும் இளைஞர்களுக்கு ஒரு வலிமையான எச்சரிக்கையை விடுத்துள்ளார். அவர் சொல்கிறார், சோசியல் மீடியாவில் நேரத்தை வீணாக்காதீர்கள், ஏஐ கற்றுக்கொள்ளுங்கள், இல்லையெனில் எதிர்காலம் உங்களை விட்டு விலகும் என்பதை அவர் ஆணித்தனமாக நம்புகிறார். அவரின் இந்த சொற்கள் உலகம் முழுவதும் பல இளைஞர்களை விழிப்புணர்வு அடைய வைத்துள்ளது. அரவிந்தின் தாக்கம் இந்தியாவிலிருந்து உலக அரங்கம் வரை என்பதன் கீழ் ஒரு செய்தியை பார்ப்போம். அரவிந்த் சாதனை இந்தியாவிலிருந்து எழும் திறமையின் வலிமையை நிரூபிக்கிறது. அவர் ஒரு தொழில்நுட்ப வல்லுநர் மட்டுமல்ல, ஒரு முன்னோடியாகவே இருக்கின்றார். அவரின் கனவு Perplexity ஏஐ உலகின் முக்கிய தகவல் தளமாக மாற்றுவது. அதாவது நாம் தேடுவது, கற்றுக்கொள்வது, உரையாடுவது அனைத்தும் ஏஐ வழியாக நிகழ வேண்டும் என்பதே அவரின் நோக்கமாக இருக்கின்றது. Chennai வகுப்பறையிலிருந்து சிலிக்கான் பள்ளத்தாக்கு வரை அரவிந்த் சீனிவாஸ் என்பவர் ஒரு உயிரோட்டமான நிறைந்த எடுத்துக்காட்டாகவே இருக்கின்றார். அவர் காட்டுகிறார், பெரிய கனவுகள் எங்கு தொடங்கினாலும் உலகத்தை மாற்றும் சக்தி நம்முள் இருக்கிறது என்பதை. ஏஐ காலத்தில் வெற்றி பெறுவது அதனை பயன்படுத்த கற்றவர்களே என்பது அவர்களுடைய வாதமாக இருக்கின்றது. மேலும் இது மிக முக்கிய செய்தியாக தற்பொழுது இளைஞர்களுக்கு கொண்டு செல்ல வேண்டும் என்பதுதான் இந்த காணொளியின் நோக்கமாக இருக்கின்றது. இந்திய வம்சாவளி இளைஞன் உலகத்தை கவர்ந்த விதம் உங்களுக்கு பிடித்திருக்கும் என்று நம்புகின்றேன். இதுபோன்று இந்தியாவில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு இளைஞனும் உலகத்தை கவர வேண்டும், உலகத்தை நம் கண்டுபிடிப்புகளால் மிகப்பெரிய அளவிற்கு எடுத்துச் செல்ல வேண்டும் என்ற உன்னதமும் கோட்பாடும் வளர வேண்டும் என்பதுதான் இந்த காணொளியின் மிக முக்கிய கருவாக இருக்கின்றது. மீண்டும் இது போன்ற நல்லதொரு காணொளியில் உங்களை சந்திக்கின்றேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் தமிழா செய்திகள். நன்றி, வணக்கம்.